சுவையான ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் அரை கிலோ ப்ரான் ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து வாங்கியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரியிற கூப்பன் கோட் போட்டால் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இப்போ கட் பண்ணியாச்சு. ப்ரான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ இதில் தான் நம்ம ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரானை வாஷ் பண்ணிக்கலாம். அது கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி போட்டு வாஷ் பண்ணுங்கள். டீவைன் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு மூணு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், கடல மாவு மைதா மாவு ஒரு ஸ்பூன், இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, தயிர் அரை கப். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும், ஹங் கர்டுன்னு சொல்லுவாங்க. மசாலா நல்லா ஒட்டும். லைட்டாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க, அரை துண்டு போதும். இப்போ வாஷ் பண்ண ப்ரான் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். இதே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நீங்கள் சிக்கன் கூட பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக பைண்டிங்காக முட்டை உடச்சி போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை போதும். நல்லா ஊறணுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா ஃப்ரை பண்ணும்போது தனித்தனியாக வரும். இப்போ கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் சூடாகட்டும். இப்போ ஒன்று ஒன்றா போடுங்க ப்ரான். கடாய் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரான் போடுங்க. ரெண்டு பக்கம் ரோஸ்ட் ஆகட்டும். ப்ரான் சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு சுவையான ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கட்டி தயிரும் நல்லா மசாலா ஊறினாதாங்க இந்த மாதிரி கிறிஸ்பாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலே யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.